கொழும்பு வடக்கு வலயத்திற்குட்பட்ட ஐந்து தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளில் கல்வி கற்று வரும் ஒற்றை தாய்மார்களின் பிள்ளைகளுக்காக EMPOWER அமைப்பு அண்மையில் பாரிய கல்வி உதவி திட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தது. இந்த விசேட நிகழ்வு கடந்த பதினைந்தாம் திகதி கொழும்பு சர் ராசிக் ஃபரீட் மண்டபத்தில் நடைபெற்றது. வாழ்வாதார ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ள மற்றும் குடும்ப பொறுப்புகளை தனித்து சுமக்கும் தாய்மார்களின் பிள்ளைகளுக்கு அவர்களின் கல்வி சுமையை குறைக்கும் நோக்கில் இவ்வுதவிகள் வழங்கப்பட்டன. கொழும்பு வடக்கின் ஐந்து பாடசாலைகளை சேர்ந்த இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது கற்றல் உபகரணங்கள் மற்றும் பாடசாலைக்கு தேவையான பொருட்கள் என பல உபகரணங்கள் மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய EMPOWER அமைப்பின் பிரதிநிதிகள், கல்வி என்பது ஒரு சமூகத்தின் முதுகெலும்பு. குறிப்பாக சவால்களுக்கு மத்தியில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு செய்யும் முதலீடு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த சமூகத்தை உருவாக்கும். இத்தகைய அர்த்தமுள்ள திட்டங்களில் பொதுமக்களும் சமூக நலன் விரும்பிகளும் கைகோர்க்க வேண்டும் என தெரிவித்தனர். இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த நிதி மற்றும் ஏனைய ஒத்துழைப்புகளை வழங்கிய அனைத்து தன்னார்வலர்களுக்கும் தனவந்தர்களுக்கும் EMPOWER அமைப்பு தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்திருந்தது.
P
சமூக மேம்பாட்டுக்காக தொடர்ந்து இவ்வாறான பணிகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் அந்த அமைப்பு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
அஸ்ஸலாமு அலைக்கும். EMPOWER டீம் மட்டக்குளியிலிருந்து ஷாமில். இன்றைக்கி எங்களோட ஒரு educational hamper handing over project ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. இது மெயின்லி எங்களோட பர்பஸ் வந்து மட்டக்குழி அண்ட் கொலம்போ நோர்த்தில் அந்த கொஞ்சம் வசதி குறைப்பட்ட இல்லாட்டி ஒரு ஆண்களுடைய துணை இல்லாத பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பு மூலமாக ஊக்குவிக்கிறதுக்கான ஒரு ப்ரொஜெக்ட்ஸாகவே இது தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆரம்பிக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த ப்ரொஜெக்ட் வெற்றி பெற உங்களுடைய எங்களுடைய பிரார்த்தனைகள் இதில் இருக்கிறது. இதை இதை ஒரு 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 படி ஒரு படிப்பினையாக வைத்து இதை விட என்னென்ன எங்களால் முடிஞ்ச ப்ரொஜெக்ட்ஸ் கொண்டு வர இயலுமோ அதையும் இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் நாங்கள் அதுக்குரிய வேலைகளை பார்ப்போம்.
எங்களோட மாணவங்க, எங்களோட கொழும்பு நோர் பாடசாலைகள் இருக்கிற மாணவர்களுக்கு இன்றைக்கு கிஃப்ட் ஒன்று கிடைச்சிக்குது. கிடைச்சிக்குதா? அப்ப இது யார் தந்தின்னு தெரியுமா? ஏன் தந்தாங்க? ரைட், இத இத உங்களுக்கு தந்தவங்க என்ன என்ன நோக்கத்துல தந்தாங்கன்னு தெரியுமா? நீங்க எல்லாரும் நல்ல முறையில படிக்கணும், அப்படித்தானே? நல்ல மார்க்ஸ் எடுக்கணும், நல்லா படிச்சு முன்னுக்கு வரணுன்ற நோக்கோட உங்களுக்கு இந்த கிஃப்டை தந்திக்கிறாங்க. அந்த கிஃப்டை பார்த்தீங்களா?
பேசுங்களே கொஞ்சம் என்னோட. பாத்தீங்களா இல்லையா? கொஞ்சம் எட்டி பாத்தீங்க தானே திறந்து நான் கண்டேன். பாத்தீங்க தானே? அதான் நீங்க பாத்தீங்க தானே? Very good. அப்ப இதுல இருக்கிற என்ன இது புக் இது ஏன் புக் தந்தாங்க? படிக்க. வேற பிளாட்ஃபார்ம் தந்திக்கலாம் தானே? புக் புக்கே தந்தாங்க. ஆ எழுதுறதுக்கும் தந்திக்கிறாங்கண்ணா. பேனா இருக்குது, கட்டர் இருக்குது, பென்சில் இருக்குது, உங்களோட தேவையான மாதிரி எல்லா சாமானும் இருக்குது. மாஷா அல்லாஹ். அப்ப இவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க? டீம் EMPOWER அப்படின்னு எங்களோட மட்டக்குழியில இருக்கிற அங்கிள்மார், எனக்கு தம்பிமார், உங்களுக்கு அங்கிள்மார், ஒரு குரூப் ஒன்று சேர்ந்து என்ன அவங்க இந்த சார் ராசிக் ஃபரீது ஸ்கூல்ல பால் பாய்ஸ் முந்தி இந்த ஸ்கூல்ல படிச்சவங்க அவங்க சேர்ந்து கொழும்பு நோர்த், கொழும்பு நோர்த் தான் தெரியும் தானே? மட்டக்குழி, மோதர, புல்மெண்டல் இந்த ஏரியாவெல்லாம் நாகலகம் ஸ்ட்ரீட் இந்த எல்லாத்தையும் சேர்ந்தே தான் கொழும்பு நோர்த் வடக்கு, கொழும்பு வடக்கு பகுதிக்கு தானே சொல்றேன் கொழும்பு நோர்த்துண்டு. விளங்கிச்சா? விளங்காட்டி சொல்லணும், விளங்கல்லன்னு. பிள்ளைகள் நான் உங்களோட தான் பேசுறேன். விளங்கிச்சா?